அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வாழை மரம் வந்து அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த இடத்துல ஃபுல்லாக நறுவு பண்ணலான்னு வந்துருந்தா பார்த்தீங்கன்னா வாழை மரம் பார்த்தீங்கன்னா கச்சா முச்சான்னு அங்கங்கே வெட்டி கிடக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ பக்கமாக வாழைத்தார் வெட்டினாங்க. அதுக்கப்புறம் ஒரு மரம் வந்து சாஞ்சி விழுந்துருச்சு. அதனால நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடியெல்லாம் ஏறி கிடக்குது வாழை மரத்து மேலே. இந்த தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து அறுத்து கட்டலான்னு நான் நினச்சிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எங்கள் அப்பா என்ன சொல்லியிருந்தாங்கம்மா, உள்ளே வந்து தேன் கூடு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எங்கடா தேன் கூடு இருக்குன்னு போய் உள்ளே சுற்றி பார்க்கலான்னு போய் பார்த்தா இங்கே எங்கேயுமே பக்கமாக எங்கேயுமே தேன் கூடு எனக்கு தெரியல. மேலேயெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாழை மரம் சுற்றி நல்லா அந்த கொடி வந்து நல்லா துருவி கிடக்குது. எதனால பார்த்தீங்கன்னா நிறைய கொடி நிறைய வேரெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை காலத்துல நல்லா தழைஞ்சிருக்குது. அதனால் அப்படி இருக்குது. சரி, தேன் கூடு வந்து எங்கடா இருக்குன்னு தேடி பார்த்தா ஆனால் கண்ணுக்கு பெருசாக நான் மேலே தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒன்றும் தெரியல தேன் கூடு. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த கீழே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இடிஞ்சு இப்போ எப்படி சொல்கிறது, அந்த தேன் கூடெல்லாம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மரம் வந்து தீ காஞ்சி விழுந்துருச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேன் கூடு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க எங்கள் வீட்டில். சரி, எங்கடா இருக்குன்னு போய் பார்க்கலான்னு போய் பார்த்தா பாருங்க தேன் கூடு எப்படி இருக்குதுன்னு. ஆனால் இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து நேரில் வந்து இப்படிப்பட்ட தேன் கூடு வந்து பார்க்குறேன். இது என்ன வகையான தேன் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த தேன் வந்து எடுத்ததுக்கப்புறம் எ எவ்வளோ தேன் வந்திருக்குன்னு இதை பற்றி ஃபுல் வீடியோ வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போய் பாருங்கள்.